வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாங்க. திண்டுக்கல்லேருந்து வத்தலக்குண்டு போகிற ரூட்டில் இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா 13 ஏக்கர். கிணறு free EB service, bore free EB சர்வீஸோட இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து நமக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஊருக்கு பேக் சைடில் ஒரு 200 மீட்ரு மண் பாதையில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்த மண் பாதைன்னு பார்த்தீங்கன்னா 30 அடி மண் பாதைங்க. 30 அடி அகலம் உள்ள மண் பாதை. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது, கிணறு இருக்குங்க. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருந்தது. அது வந்து சரியாக கவனிக்காதனால தென்னை மரம் எல்லாமே பட்டு போச்சுங்க. ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. இது எல்லாமே அந்த தோட்டம் வாங்கின புதுசில் எல்லாமே நல்லா பராமரித்து பார்த்துருக்காங்க. இதாங்க அந்த ஸ்விம்மிங் பூலு. சரி வர அவங்க தோட்டத்துக்கு வர முடியலை, பராமரிக்கலை, அதை அப்படியே போட்டதுனால இது பார்த்திங்கன்னா அது இப்போ வெறும் தோட்டமாக மரம் பூரா மஞ்சனத்தி மரம் வளர்ந்து நிற்கிதுங்க. நல்லா அருமையான தோட்டங்க. ஃபார்ம் ஹவுஸுக்கு, மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ரொம்ப தோதுவான இடம்தான் இது. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீர் சோங்கான ஏரியாவில் தான் வந்திருக்கு. நீர்வளம் நல்லா இருக்கிற ஏரியாவில் வந்து இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தோட்டத்தை வந்து பராமரிக்கலை, அதனால் பூராமே மரம் அப்படி நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாத அளவுக்கு வெறும் மரமாக இருக்குங்க. நம்ம ஒரு 13 ஏக்கரை வந்து கவர் பண்ண முடியாது இந்த வீடியோவில். ஏன்னா மரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா சுற்றிக்கு நம்ம காமிச்சிடலாம் எது எது அப்படின்றது. இதை வந்து க்ளீன் பண்ணால் மட்டும்தான் நம்ம அதை காமிக்க முடியும், அந்த லெவலில் இருக்குங்க. ஊருக்கு பேக் சைட்லேயும் வந்துடுதுங்க, ஊருக்கு நியர்பையில் வந்துடுது. அதே மாதிரி சிட்டின்னு பார்த்தீங்கன்னா 10-11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே டிஸ்ட்ரிக்கும் வந்துடுதுல, டிஸ்ட்ரிக் சிட்டியும் வந்துடுது. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி அல்ல, குறைத்து பேசிக்கலாம் வாங்க.